செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பனி. உலகெங்கும் இருக்கின்ற retro aanmeegam டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் புரட்டாசி மாதத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். புரட்டாசி மாதம், இந்த மாதத்தின் பெயர் எப்படி வந்ததென்றால், பாத்ரபத நட்சத்திரம் என்பது பூராட்டாதி உத்திரட்டாதி, இந்த இரண்டு நட்சத்திரங்கள் பௌர்ணமி சேர்ந்து வருவதனால் இந்த மாதத்திற்கு பாத்ரபத மாதம், அந்த பாத்ரபத மாதம் என்பது மருவிதான் புரட்டாசி மாதம் என்று வந்தது. இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு விசேஷம் என்னவென்றால், இந்த புரட்டாசி மாதத்தில் சூரியன் முழுவதுமாக கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்வார். கன்னிராசி என்பது புதனுடைய ராசி. புதனுக்கு அதிதேவதை பெருமாள். ஆகவே பெருமாளுக்கு மிக மிக உகந்த மாதமாக இந்த மாதம் போற்றப்படுகிறது. இந்த புதனுக்கு நட்பு கிரகம் சனீஸ்வர பகவான். ஆகவேதான் ஒவ்வொரு சனிக்கிழமையும் புரட்டாசி மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தீபத்தை ஏற்றுவார்கள். மேலும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மிக மிக உயர்ந்த மாதமாக கருதப்படுகிறது. புனர்பூசம் நாலாவது பாதம், பூசம் ஆயில்யம் இந்த நட்சத்திரங்களை பிறந்த கடகராசி என்பர்களே, கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்திலே உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலே குருபகவான் இருக்கிறார். ஆகவே செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். ஆனால் குரு என்பது சுபகிரகம், ஆகவே சுப செலவாகவே இருக்கும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு இருபுறம் சுபகிரகங்கள், ஒரு பக்கம் சுக்கிரன், இன்னொரு பக்கம் குரு பகவான். ஆகவே இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாகத்தான் உங்களுக்கு இருக்கிறது. இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் இருப்பது, நீங்கள் இதுவரை என்ன பேசினாலும் மற்றவர்கள் எதிர்த்தார்கள். ஆனால் இனிமேல் உங்கள் பேச்சை மற்றவர்கள் கேட்டு மதித்து நடந்து உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளையும் கூறுவார்கள். உங்களை மதித்து நடந்து நன்மைகளையும் பெறுவார்கள். இந்த மாதத்திலே இரண்டாம் இடத்திலே கேதுவான் இருப்பது, உங்கள் பேச்சை கேட்பார்கள். ஆனால் எப்படி பேசுவது, எதை பேசுவது என்று நிறுத்தி நிதானமாக யோசித்து சிந்தித்து பேசுவதுதான் மிகவும் சிறப்பானது. மூன்றாம் இடத்திலே சூரியன் புதன் இருப்பது புத ஆத்தி யோகம். அது இளைய மூத்த சகோதரருக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக மூத்த சகோதரனுடைய வீட்டிலே சுபகாரியங்கள் நடக்க வேண்டியிருந்தால் இந்த மாதம் அதற்கான முகாந்திரங்கள் தெரியும். மூன்றாம் இடத்திலே சூரியன் புதன் இருப்பது புத ஆத்தி யோகம் என்பது மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்கும் பெறுவார்கள். நீங்களும் புத்திசாலித்தனுடன் செயல்பட்டு காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். நான்காம் இடத்திலே செவ்வாயிருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். சுபவிரயங்கள் நடக்கும். வீடு மனை வாங்கலாம் அல்லது வீடு மனை விற்பனைகள் செய்யலாம், நல்ல லாபம் கிடைக்கும். மேலும் வீடு மனை ரிப்பேர் செய்யலாம். வீடு மனை சம்பந்தப்பட்ட எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். மேலும் இந்த மாதத்திலே புதிதாக வாகனங்களை வாங்கலாம். புதிய வா பழைய வாகனங்களை விற்று புதிதாக வாகனங்களை வாங்கலாம். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவார்கள். எட்டாம் இடத்துல ராகுவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் நன்றாக இருக்கிறது. அதன் மூலமாக நினைத்ததை சாதிப்பீர்கள். ஒன்பதாம் இடத்திலே சனிபகவான் வக்கரகதியிலே இருக்கிறார். ஒன்பதாம் இடத்திலே சனிபகவான் வக்கரகதியிலே இருப்பதனால் தந்தையின் ஆரோக்கியத்தில் மாத்திரம் மிகுந்த அக்கறை தேவை. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேற்றுமைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே தந்தை ஸ்தானத்தை குருபகவான் விரயஸ்தானத்தில் இருப்பது தந்தை காரணமாக செலவினங்கள் மிக அதிகமாக இருக்கும். இந்த மாதம் பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி சிறிது பேசாமல் இருப்பது நல்லது. பேசினால் தேவையற்ற விவாதங்கள் தந்தை மூலமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சகோதர வழியிலே பெரிய பிரச்சனைகள் இருக்காது. சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவுடன் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். தாயும் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார். ஆகவே தாய் மூலமாகவும் சகோதரி மூலமாகவும் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் தந்தைக்கு சிறு சிறு உடல் பாதைகள் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இந்த மாதத்திலே உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சனிபகவான் வக்கரகதியிலே இருக்கிறார். ஆகவே தொழில் செய்யும் இடத்தில் வேலைப்பளு மிக அதிகமாக இருக்கும். அதற்குரிய வருமானம் கஷ்டப்பட்டு தான் நீங்கள் பெற முடியும். தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே தொழில்துறையிலே புதிய முயற்சிகளை செய்யலாம். அந்த முயற்சிகளிலும் தாமதமாக வெற்றி கிடைக்கும். ஆரம்பத்தில் தோல்வி ஏற்படுமோ என்ற பயம் இருக்கும். ஆனால் பயப்படாமல் தொடர்ந்து முயற்சிகள் செய்யுங்கள். எதிர்காலத்தில் உங்களுக்கு வெற்றி விரைவில் கிடைக்கும். தாமதமான வெற்றி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மூன்றாம் இடத்திலே புதன் உச்சம் பெற்று இருப்பது புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நீங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். இந்த மாதம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே கேதுவான் இருப்பது காரியம் தாமதமாக நடக்கும், காரியத்திலே சங்கடங்கள் ஏற்படும் என்று கூறியிருந்தேன். அதற்கு பரிகாரமாக வெள்ளிக்கிழமை என்று இந்த மாதம் முழுமைக்கும் வெள்ளிக்கிழமை என்று விநாயகருக்கு நெய் தீபம் வைப்பது மிகவும் சிறப்பானது. மேலும் ஒன்பதாம் இடத்திலே சனி பகவான் இருப்பது ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் விநாயகரை வணங்குவது போல ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை விநாயகருக்கும் சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கும் வழிபாடுகள், நெய் தீபம் அல்லது நல்ல தீபம் வைத்து வழிபாடுகள் செய்யலாம். அதன் மூலமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடும், முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை குருவால் பார்வையிடுகிறார். ஆகவே தாய் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். தாயின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தாயின் ஆரோக்கியத்திற்கு ஏதாவது மருத்துவம் செய்ய வேண்டியிருந்தால் அது தாராளமாக செய்யலாம். விரைவில் அவர்கள் குணமடைவார்கள். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு பார்வையிடுகிறார். ஆகவே இந்த மாதம் முழுமைக்குமே எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூர்ண ஆற்றல், எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனால் நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த மாதம் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். உங்கள் ஆரோக்கியத்திற்கும் நல்ல மருத்துவம் கிடைத்து நல்ல ஆரோக்கியத்துடன் திகழ்வீர்கள். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை சனி பார்வையிடுகிறார். ஆகவே உங்கள் வீட்டில் எவ்வளவு லாபம் இருக்கிறது, உங்கள் தொழிலை எவ்வளவு லாபம் வருகிறது என்றெல்லாம் நீங்கள் வெளியில சொல்லக்கூடாது, தம்மட்டம் அடிக்கக்கூடாது. அவ்வாறு நீங்கள் வெளியில சொன்னால் லாபம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி பார்வையிடுகிறார். ஆகவே திருஷ்டி காரணமாக இளைய சகோதரனுக்கு மாத்திரம் சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். இளைய சகோதரனுக்கு காரிய தாமதங்கள் ஆகும். ஆனால் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை சனி பார்வையிடுகிறார். ஆகவே இந்த மாதம் முழுமைக்குமே எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக ஏற்கனவே சொல்லியபடி வெள்ளிக்கிழமை விநாயகருக்கும் சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கும் நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் வைத்து விட்டு வரலாம். அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் அவர்கள் அக்டோபர் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை, அன்றைய தினம் ராதா ஜெயந்தி. அன்றைய தினம் ராதா கிருஷ்ணர் படம் வைத்து நீங்கள் வெண்ணெய் அல்லது பால் நைவேத்தியம் செய்து சாப்பிடலாம். அதன் மூலமாக வெற்றியை பெறுவீர்கள். அடுத்து உங்கள் ஊருக்கு அருகிலேயே ஏதாவது ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கோயில் இருந்தால் அங்கே சென்று கிருஷ்ணரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அடுத்து பூசம் நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் செப்டம்பர் பதினேழு புதன்கிழமை, அதாவது செப்டம்பர் பதினேழு புதன்கிழமை என்று பூசம் நட்சத்திரம், புரட்டாசி ஒன்னாம் தேதி அன்று பூசம் நட்சத்திரம். அன்றைய தினம் ஏகாதசி. அன்றைய ஏகாதசிக்கு அஜய் ஏகாதசி என்று கூறுவார்கள். அதாவது ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு பேர் இருக்கிறது. அன்றைய ஏகாதசிக்கு அஜய் ஏகாதசி என்று கூறுவார்கள். அஜய் என்றால் ஒன்று மற்றொன்றாக மாறுவது என்று பொருள். அதாவது அவதாரத்திலே மிகவும் சிறிய அவதாரம் வாமன அவதாரம். அவதாரத்தில் மிகவும் பெரிய அவதாரம் என்பது திருவிக்கிர அவதாரம். ஒரே காலத்திலேயே சிறிய அவதாரமும் பெரிய அவதாரமும் எடுத்தார் பெருமாள். ஆக அன்றைய தினம் பூசம் நட்சத்திரம் அன்று செப்டம்பர் பதினேழு அன்று அஜய் ஏகாதசி என்று பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் சென்று விட்டு வந்து பெருமாளுக்கு பூஜைகள் செய்து விட்டு வந்தால் உங்களுடைய சிறு நிறுவனங்கள் கூட பெரிய நிறுவனங்களாக மாறும் என்பது உறுதி. அடுத்து ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செப்டம்பர் பதினெட்டு வியாழக்கிழமை அன்று கல்கி துவாதசி. அன்றைய தினம் பெருமாள் கோயிலுக்கு சென்று கல்கி ரூபமாக பெருமாளை வணங்கிவிட்டு வர வேண்டும். துளசி மாலை அணிவித்து விட்டு வர வேண்டும். இந்த பரிகாரங்களின் மூலமாக கடகராசி பிறந்தவர்கள் இந்த மாதம் முழுமைக்கும் அடுத்த மாதம் கூட நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இந்த மாதத்திலே முக்கியமான விசேஷம் என்னவென்றால் இந்த மாதத்துல மகாலய அமாவாசை வரக்கூடிய செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பது மகாலய அமாவாசை. அதற்கு அடுத்து ஒன்பது நாட்கள் நவராத்திரி. இதை போல பல விசேஷங்கள், தெய்வ விசேஷங்கள். முதலில் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய விசேஷங்கள், அதன் பிறகு தெய்வத்துடைய விசேஷங்கள் வருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. இந்த மாதத்திலே எந்தெந்த காரியங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது என்று சாஸ்திரங்கள் இருக்கிறது. அதன்படி இந்த மாதத்தில் செய்யக்கூடாத காரியங்கள் என்னவென்றால் கோயில் கும்பாபிஷேகம் செய்யக்கூடாது. திருமணம் திருமணம் என்பது பொதுவாக செய்ய மாட்டார், தமிழ்நாட்டிலே செய்ய மாட்டார்கள். இதர ஆந்திரா கர்நாடகா போன்ற நாடுகளிலே போன்ற மாநிலங்களிலே அமாவாசைக்கு பிறகு சுபகாரியங்கள் செய்வார்கள். அடுத்து சாந்தி முகூர்த்தம் இந்த மாதம் செய்ய மாட்டார்கள். உபநயனம் உபநயனம் பொதுவாக வளர்ப்பிறையில் செய்ய வேண்டும். அதுவும் இல்லாமல் உபநயனம் உத்தராயண புண்ணிய காலத்தில் தான் செய்ய வேண்டும், உத்தராயணத்தில் தான் செய்ய வேண்டும். உத்தராயணம் என்பது தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை இந்த மாதங்கள் தான் உபநயனம் செய்வதற்கு உத்தமமான மாதங்கள். ஆகவே உபநயனம் இந்த மாதம் செய்யக்கூடாது. வீடு சம்பந்தப்பட்ட காரியங்கள், வீடு கட்ட ஆரம்பித்தல், வாசல் கால் வைத்தல், கிரகப்பிரவேசம் செய்தல் ஆகிய காரியங்கள் இந்த மாதம் செய்யக்கூடாது. சரி, என்னவெல்லாம் செய்யலாம் என்று பார்த்தால், அமாவாசைக்கு பிறகு, அதாவது மகாலய அமாவாசைக்கு பிறகு பெண் பார்த்தல், வரன் பார்த்தல், ஜாதக பரிவர்த்தனை செய்தல், மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டிலும் பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டிலும் உணவு அருந்துதல், திருமணம் முடிவான பிறகு மாங்கல்யம் செய்தல், பும்சவனம் என்று சொல்லக்கூடிய சடங்கை செய்தல், சீமந்தம் செய்தல், வளைகாப்பு செய்தல், தொட்டிலில் குழந்தைகளை இடுதல், குழந்தைகளுக்கு நல்ல நாட்களிலே காது குத்துதல், வித்யாரம்பம் என்று சொல்லக்கூடிய படிப்பை தொடங்குதல், புது வாகனத்தை வாங்கி அதில் ஏறுதல். ஆனால் புது வாகனம் என்பது வளர்ப்பிறையில் தான் இந்த மாதம் வாங்க வேண்டும். ஆக வளர்ப்பிறையிலே புது வாகனத்தை வாங்கி அதில் ஏறுதல், உழவு ஆரம்பித்தல், எருவிடல், விதை விதைத்தல், கதிர் அறுத்தல் போன்ற விவசாய விஷயங்கள் அனைத்தும் செய்யலாம். அடுத்து தானியங்களை களஞ்சியத்தில் வைத்தல், விவசாயத்துக்கு தேவையான மாடுகள் வாங்குதல், புது ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்ளுதல். இந்த வா இந்த புது ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்வது என்பது விஜயதசமி என்று மிக மிக உத்தமமான தினமாக இருக்கிறது. ஆக புது ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்ளுதல், தூரதேச பிரயாணங்கள், மேலும் காசி ராமேஸ்வரம் போன்ற இடங்களுக்கு பிரயாணம் செய்தல், கடன் தீர்ப்பல். அதாவது இன்றைய இந்த மாதத்திலே பிற்பகலிலே செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் கடன் தீர்த்தால் மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வராது. ஆகவே கடன் தீர்த்தல், புதிதாக தொழில் தொடங்குதல் போன்ற அனைத்து நல்ல காரியங்களும் செய்யலாம். ஆக இந்த நல்ல காரியங்கள் செய்வதற்கு இந்த மாதம் எந்தெந்த நல்ல நாள் என்று பார்த்தால், புரட்டாசி ஒன்னாம் தேதி புதன்கிழமை என்று ஒரு நல்ல நாள். அன்றைய தினம் பூசம் நட்சத்திரம் சித்தியோகமாக இருக்கிறது. தேய்பிறையாக இருந்தாலும் அவசியமான நாட்கள் நல்ல நேரங்களை அன்றைய தினம் செய்யலாம். அடுத்து வளர்ப்பிறையில புரட்டாசி எட்டாம் தேதி மிக மிக உத்தமமான தினம். அன்றைய தினம் செப்டம்பர் இருபத்தி நான்கு புதன்கிழமை சித்தியோகம் சித்திரை நட்சத்திரம். அன்றைய தினம் நல்ல காரியங்கள் செய்யலாம். அடுத்து புரட்டாசி பதிமூன்றாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ஒன்பது திங்கட்கிழமை மூலம் நட்சத்திரம் சித்தியோகம். அன்றைய தினம் ஒரு நல்ல காரியங்களை செய்யலாம். அடுத்து புரட்டாசி பதினாறாம் தேதி அக்டோபர் இரண்டு வியாழக்கிழமை விஜயதசமி. அன்றைய தினம் எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். விஜயதசமி என்று புதிதாக தொழில் தொடங்குதல் முதற்கொண்டு எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். படிப்பை தொடங்குவதற்கும் மிக மிக உத்தமமான தினம். அன்றைய தினம் உத்திராட நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம் இரண்டும் அற்புதமான நட்சத்திரங்கள் அன்றைய தினம் சேர்கிறது. அதுவும் திருவோணம் என்பது படிப்பை தொடங்குவதற்கு மிக மிக உத்தமமான நட்சத்திரம். ஆக விஜயதசமி அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி என்று எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். அடுத்து புரட்டாசி இருபது அக்டோபர் ஆறு உத்திரட்டாதி நட்சத்திரம். அன்றைய தினம் சித்தியோகம். அன்றைய தினம் சுப காரியங்களை செய்யலாம். ஆக இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றியும் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது உறுதி.